இவருக்கு பெரியாழ்வார்ங்கிற திருநாமம் வர காரணம், மற்ற ஆழ்வார்களுக்கு பெருமானிடத்தில் பரிவு உண்டு. அவருக்கு என் வருமோ என்று பரிவார்கள், தாங்கள் கவலைப்படுவார்கள். ஆனால் பெரியாழ்வாருக்கு கண்ணன் பேரில் பொங்கும் பரிவு இருந்ததாம். பரிவை காட்டிலும் பொங்கும் பரிவு அதிகமானது தானே. மற்றொன்று, மற்ற ஆழ்வார்கள் பெருமானை தரிசிக்கும் போது தங்களுக்கு முக்தி கொடுக்கணும்னு வேண்டிக் கொண்டனர். ஆனால் பெரியாழ்வார் ஒருத்தர் தான் உன்னுடைய திருவடிகளுக்கு பல்லாண்டு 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 பல்லாயிரத்தாண்டு உன் சேவடி செவ்வி திருக்காப்புன்னு அவனுக்கு பல்லாண்டு பாடினார். மங்களாசாசனம்ங்கிறது மங்களத்தை ஆசாசனம் செய்தல். மங்களம் நன்மை உண்டாக வேண்டும். மங்களாசாசனம் மங்களாசாசனம்னால் உனக்கு எல்லா நன்மைகளும் ஏற்படட்டும். போற்றி, பல்லாண்டு, வாழி, வாழ்க, ஜெய ஜெய, இதெல்லாம் மங்களாசாசனத்துக்கு அறிகுறி. அதைத்தான் பெரியாழ்வார் திருப்பல்லாண்டுன்னு பாடினார். மற்ற ஆழ்வார்களை காட்டிலும் பெருமானிடத்தில் அதிக பக்தி, அதிக அன்பு இருந்தபடியால் இவர் பெரியாழ்வார்னு கொண்டாடப்படுகிறார். அதனாலதான் அவர் திருப்பல்லாண்டு பாடிவிட்டார். பெரியாழ்வாருடைய மகள் ஆண்டாள். அப்ப தந்தையாருடைய சொத்து எங்க போகும்? மொத்த சொத்தும் ஒரே பெண் வாரிசான ஆண்டாளுக்குத்தானே வந்து சேரும். அப்ப பெரியாழ்வார் பல்லாண்டு பாடினார் என்றால் அதையே ஆண்டாள் திருப்பாவையில் 24வது பாசுரத்தாலே பெருமான் திருவடிகளே போற்றி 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 என்ற 6 முறை போற்றி போற்றின்னு பாடியிருக்கிறாள். அதுதான் இன்றைய நாள் பாடல், 24வது பாசுரம். அன்னி உலகமளந்தாய் அடி போற்றி, சென்னங்கு தென்னிலங்கை செத்தாய் திரள் போற்றி, பொன்னச் சகடமுதைத்தாய் புகழ் போற்றி, கண்ணு குணிலாவெறிந்தாய் கடல் போற்றி, குன்னு குடையாவெடுத்தாய் குணம் போற்றி, வென்னு பககெடுக்கும் நின்கையில் வேல் போற்றி, என்னென்னுன் சேவகமே ஏத்தி பரகொள்வான் இன்னியாம் வந்தோம் இறங்கு ஏலோர் எம்பாவாய் என்ன ஆண்டாள் பிரார்த்திக்கிறாள். அப்ப பெருமானுக்கு அவன் திருவடிகள் போற்றி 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 6 தடவை போற்றி, அடி போற்றி, திரள் போற்றி, கழல் போற்றி, புகழ் போற்றி, குணம் போற்றி, வேல் போற்றி, 6 தடவை போற்றின்னு சொல்றதுதான் அறுசுவை உணவா இருக்கணுமா. நாம எதை சாப்பிட்றதுக்கு விருப்பப்படுவோம்? இனிப்பு, துவர்ப்பு, கசப்பு, காரம், இது முதலான சுவை இருக்கிற உணவு தானே சாப்பிடுவோம். ஆனா அதெல்லாம் உடம்பு சுகமா இருக்கிறதுக்கு. ஆத்மா நன்னா இருக்கணும், மனசு நன்கு தெளிந்து இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும்னால் வேற அறுசுவையை நம்ம நாவுக்கு இட்டாக வேண்டும். நம்முடைய நாவுக்கு இட வேண்டிய அறுசுவை இந்த பாடலில் இருக்கிற 6 போற்றி. அதனால உங்க எல்லாரிடத்திலையும் ஒரு விண்ணப்பம், என்னைக்கா இருந்தாலும் இந்த மாசம் மார்கழி மாசம்னு மட்டும் இல்லை, இந்த திருப்பாவையே முடிச்ச பிற்பாடும் தினமுமே திருப்பாவை சொல்லுங்கள்.
அப்படி ஒருவேளை முடியாத படுத்தினால் எப்ப உங்களால முடிஞ்சாலும் கண்டிப்பா இந்த 24வது பாசுரத்தையானு சொல்ல வேண்டும். பெருமானுக்கு மங்களாசாசனம் செய்ய வேண்டியது ஒவ்வொரு பக்தனின் கடமை. அவரை சேவிக்கும் போதே தேவரீர் நன்னா இருக்கணும்னு சொல்லணும் இல்லையோ? நம்ம கையை திருப்பி நாம நன்னா இருக்கணும்னு சொல்லிக்கணுமா, இல்ல அந்த பக்கம் திருப்பி அவர் நன்னா இருக்கணும்னு சொல்லணுமா? கையை இப்படி வச்சுன்னுட்டோம்னு வச்சுங்க, அவர்கிட்ட கேட்கறோம்னு அர்த்தம். கையை இப்படி வச்சுட்டோம்னா உன் திருவடி நன்னா இருக்கணும்னு சொல்றோம்னு அர்த்தம். நாம ஒண்ணும் கேட்க வேண்டியதே இல்லை, அவர் எப்பவும் நன்னாத்தான் இருக்க போறார். தன்னடையே நமக்கு வேண்டிய நன்மைகளை செய்யத்தான் போகிறார். அதனால நாவுக்கு 6 போற்றிகளை இட வேண்டிய அழகான பாடல், பெரியாழ்வாருடைய பெண் என்று ஆண்டாள் நிரூபித்திருக்கிற பாடல். அவர் 12 பாசுரம் திருப்பல்லாண்டு பாடினார். ஆண்டாள் ஒரே பாடலில் 6 வரிகளாலும் போற்றி போற்றி போற்றின்னு பாடியிருக்கிறாள். மறவாமல் சொல்வோம். இனி பாடலின் அர்த்தம் என்னன்னு பார்க்கலாம். அன்று இவ்வுலகமளந்தாய் அடி போற்றி. இப்ப திடீர்னு 24வது பாசுரத்தில் ஏன் போற்றின்னு பாட ஆரம்பித்தாள்? காரணம் இருக்கு. கீழே 23வது பாசுரத்தில் பெருமானை நடந்து காட்டு என்று வேண்டினாள் ஆண்டாள். மாரிமலமுழஞ்சில் உன் கோயில் நின்று இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காதனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருள்னு பிரார்த்தித்தாள். பெருமான் உடனே எழுந்துட்டார். தன் சிங்காசனத்துக்கு நடந்து வரணும். நடந்து வந்து ஆசனத்தில் அமர்ந்து கொண்டார். அவர் நடந்த அழகை தரிசித்தாள் ஆண்டாள். இந்த ஏழை கேட்டதற்காகவா பெருமான் நடந்து விட்டார்? யாராரோ இவரை நடக்க வச்சிருக்கா, நாமும் கடைசியில் நடக்க வச்சுட்டோமே. ஒரு ராவணனை அழிப்பதற்காக வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி எவ்வளவு நடந்தார் ராமன். அந்த ராமன் நடந்தது சரி, இப்ப நாங்களும் நடக்க வைத்து விட்டோம். இருந்த இடத்தில் அமர்த்தி புஷ்பங்களை சமர்ப்பித்து அர்ச்சனை செய்திருக்கணுமா? அதை விட்டுட்டு எங்களுக்காக நடந்து காட்டுன்னு சொல்லிட்டோமே, நடந்தா திருவடி நொந்து போயிடாதா என்ற அந்த திருவடிக்கு பரிந்து, அவனுடைய மென்மையான திருமேனிக்கு என்ன வந்துடுமோன்னு பரிந்து போற்றி போற்றின்னு பாடுகிறாள். அதுல முதல் போற்றி. இந்த ஒவ்வொரு போற்றிக்கும் கீழே சொன்னத்திலேருந்து அடுத்த போற்றி இன்னும் அதிகமா பயப்படுறா. ரெண்டாவது விட மூணாவதுக்கு இன்னும் பயம், மூணாவது விட நாலாவதுக்கு இன்னும் பயம். ஏன்னா பயம் கூடிண்டே போறதான். முதல்ல சொன்னது அன்று உலகமளந்தாய் அடி போற்றி, உலகத்தை எல்லாம் திருவிக்கிரம பெருமானாக தாவி அளந்தீர், வாமனாவதாரம் செய்தீர், மகாபலியனுடைய யஜ்ஞவாட்டத்துக்கு போனீர், தன் சின்ன கால காட்டி 3 அடி மண் பிச்சை எடுத்தீர், அவனும் கொடுத்தான், கிடுகிடுன்னு வளர்ந்தீர், வளர்ந்து திருவிக்கிரமாவதாரம் நடந்தது. ஒரு திருவடியாலே கீழோகத்தை அளந்து மற்றொரு திருவடியாலே மேல்லோகத்தை எல்லாம் அளந்தீர். அன்று என்று மகாபலி இந்திரனிடத்திலேருந்து 3 லோகங்களை பறித்து கொண்டு போனானே அன்று.
அப்ப எடுத்துன்னு போயிட்டான்னா என்ன அர்த்தம்? பெருமானுடைய தொண்டன் இந்திரன், அவரிடத்துல நாடு இருக்குன்னு சொன்னால் பெருமாள் தான் ராஜா, அவர் தான் சக்கரவர்த்தி, அவருக்கு பிரதிநிதியா நான் ஆண்டுன்னு இருக்கேன் என்று சொல்லிடுவார். ஆனா மகாபலி எடுத்துன்னு போனா பெருமானையே ராஜான்னு ஒத்துக்க மாட்டாரோ இல்லையோ, அது என்னது அசுரனாச்சே. ஆனால் இந்த லோகமெல்லாம் விஷ்ணுவதே இல்லை, என்னதுன்னா பேசுவார். அப்ப அன்று என்றால் உலகம் பெருமான் கையில இல்லே, யாரோத்தர் கையில இருக்கு என்று தப்பா மகாபலி நிரூபிக்க பார்த்தானே, அது தப்பு அப்படின்னு புரிய வைப்பதற்காக அன்று. அப்ப பெருமாள் நடவடிக்கை எடுத்ததுலேன்னு தெரிஞ்சுக்க வேண்டியது, நாம் எல்லாரும் அவர் சொத்து. வேற யாரான ஒருத்தர் நம்ம சொத்துன்னு சொந்தம் கொண்டாடினா அது எந்த அவதாரம் பண்ணாலும் நீ அவளுக்கு சொத்தே இல்லை, என் சொத்து தான் அப்படின்னு பிச்சை எடுத்தாலும் அளந்தாலும் ஸ்தாபித்து விடுகிறார். ஆக அன்று ஏதோ ஒருத்தனுடைய அபிமானத்திலே உலகம் ஒதுங்கின அன்று, இன்னொருத்தருதுன்னு உலகத்தை பெருமான் ஒத்துக்கவே மாட்டார். அந்த நாளில் இவ்வுலகம் அளந்தாய், இந்த உலகத்தையெல்லாம் தாவி அளந்தாய், அடி போற்றி தாவின திருவடிகளுக்கு பல்லாண்டு பாடுகிறாள். எதனாலே ஆண்டாளுக்கு இப்ப பயம்? அந்த திருவடிக்கு என்ன வந்துடுமோன்னால், உலகம்ங்கிறது எவ்வளவு கரடு முரடான விஷயம், எவ்வளவு மலை இருக்கும், கடல் இருக்கும், மேடு இருக்கும், முள் இருக்கும். இப்ப இது இத்தனை இவருடைய திருவடியை வைக்கணும் இல்லையோ, வச்சா அந்த முள்ளு குத்தாதா, அந்த மலை குத்தாதா, கூரா இருக்கிற பரல் கற்கள்லாம் குத்தாதா? அப்ப இத்தனையும் கரடு முரடா இருக்கே, உன் திருவடி ரொம்ப மென்மையானதாச்சே, அப்ப இதுல போய் அத்த தலையில வச்சுட்டியே, அதுக்கு என்ன வந்துடுமோ? இதான் பயம். இது பயம்னா இன்னைக்கா நடந்தது திருவிக்கிரமாவதாரம்? ஆண்டாள் இருக்கிறது கலியுகத்திலே, திருவிக்கிரமாவதாரம் கிருத யுகத்திலே, என்றோ நடந்ததற்கு என்று பயப்படுகிறாள். இதைத்தான் கதே ஜலே சேது பந்தனம்னு சொல்லுவார்கள். தண்ணீரெல்லாம் போயிடுத்து போன பிற்பாடு நம்ம அணை கட்ட முடியுமோ? தண்ணீர் இருக்கணும், வரணும், அணை கட்டி வச்சோன்னா பிடிச்சு விடலாம். அப்ப முடிஞ்சு போனதுக்கு கலங்கி பிரயோஜனம் இல்லையே. அதே போலத்தான் பாண்டாள் என்றோ முடிஞ்சு படுத்தேனால் முடிந்தது நினைத்தாலும் நினைக்க நினைக்க இவர்களுக்கு பயமா இருக்கு. அதனாலதான் இப்ப பாடினாள், அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, கரடு முரடான பூமியை உன் திருவடியால் அளந்தாயே, மென்மையான திருவடிக்கு என்ன ஆபத்து வந்ததோ. இது முதல் போற்றி. அது கூட தேவலே, நின்ன இடத்திலேருந்து வளர்ந்துட்டார், அளந்துட்டார். ஆனா அதை விட அடுத்ததுக்கு என்ன பயம் தெரியுமோ? சென்னங்கு தென்னிலங்க செத்தாய் திரள் போற்றி. சென்று லங்கையை நோக்கி ராமன் நடந்தார். வடதேசம் அயோத்தியில இருக்கிறவர் எத்தனை மாநிலத்தை தாண்டி தெற்குக்கு வந்து சேது கட்டி தாண்டி இலங்கைக்கு சென்று ராவணன் அழிச்சிருக்கணும்னால் சென்ற திருவடிகளுக்கு பல்லாண்டு, நின்னத்துக்கே பரிஞ்சேன்னா அப்ப நடந்ததை பத்தி எவ்வளவு கவலைப்பட மாட்டேன். வெறும நின்றுருக்கார் திருவிக்கிரமன், அவருக்கே திருவடி என்ன எடுத்தோன்னு சொன்னால் அப்ப நடந்து நடந்து கால் நொந்து படுக்காடோ, நடந்த கால்கள் நொந்தவோ நடுங்க ஞான மேனமாய் இடந்தமை குலுங்கவோ என்று திருமழிசை ஆழ்வாருடைய பாசம்.
நேரிழையும் இளங்கோவும் பின்பு போக எவ்வாறு நடந்தன எம்மி ராமாவோ என்ன ஆழ்வாருடைய பாசுரம். அப்ப அவர் நடந்தது அக்ரத பிரயோ ராமஹ சீதா மத்தியே சுமத்தியமா பிருஷ்டதஷ்டு தனுஷ்பாணிகி லக்ஷ்மணஹா அனுஜகாம. முதலில் ராமன், நடுவே சீதை, கடைசியா லக்ஷ்மணன். இந்த 3 பேரும் இப்படியே நடந்திருக்காளோ இல்லையோ. தான் இருக்கிற இடத்துல அவன் வரணும்னு ஆசைப்படலையே, அவன் இருக்கும் இலங்கைக்கு போய்த்தானே பிடரையை உலக்கினார். அப்ப நடந்ததற்கு பல்லாண்டு, நின்று அளந்ததற்கு பல்லாண்டு முதல், நடந்ததற்கு பல்லாண்டு ரெண்டாவது, சென்னங்கு தென்னிலங்கை செத்தாய் திரள் போற்றி அடுத்து மூணாவது. இதெல்லாம் வயசான அப்புறம் பெருமான் பண்ணது தானே, சின்ன குழந்தை பண்ணது இன்னும் பரியணும் இல்லையா? வயசான ராமன் நடந்ததுக்கே பல்லாண்டு பாடணும்னால் இப்ப அடுத்தது சொல்றார், பொன்ன சகடமுதைத்தாய் புகழ் போற்றி. இது கிருஷ்ணாவதாரத்துக்கு பல்லாண்டு. சகடம் வண்டி சக்கரம், அதை காவலுக்கு வச்சுட்டு யசோதா அந்த பக்கம் போயிருக்கா. அதன் பேர்ல ஒரு அசுரன் ஆவேசித்தான். சக்கரம் தடதடான்னு சத்தத்தோட உருண்டோடி வந்து கண்ணனை மோதி கொன்னுடுறதுக்கு வருது. கைகால உதைச்சார் கண்ணன், அவன் பிராணனே இல்லை, மூச்சே இல்லை, முடிஞ்சே போயிட்டான். அப்ப சகடம் பொன்ற, பொன்றானா முடிந்து போகும்படிக்கு, பொன்ன சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி. ஆக பெருமானே உன் திருவடியால் அடித்தாயே புகழ் போற்றி. இப்ப இங்க எதை கண்டு பயப்படுறாள்னால், வயசானவர் பண்ணத்துக்கே பயப்பட்டேன்னா அப்ப சிறு குழந்தை பண்ணத்துக்கு எவ்வளவு பயப்படணும்? 7 மாசமா ஈடும் வலியுடைய என் நம்பி பிறந்த எழுதிங்களில்னு பாசம். 7 மாசத்து குழந்தை சகடாசுரன் அழிச்சிருக்கணும்னால், ஓ இது என்ன வந்திருக்குமோ, ஒருவேளை சகடம் தலையில வந்திருந்தா, அந்த பயத்துல பொன்ன சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி. அடுத்தது கன்று குணிலா விரிந்தாய் கடல் போற்றி. 2 அசுரர்கள் பேசி வைத்துக் கொண்டு வந்தனர். ஒருத்தர் விளாம்பட வடிவத்தை விழுந்தார், இன்னொருத்தர் கண்ணுக்குட்டி வடிவத்துல வந்தார். 2 பேரும் சேர்ந்து முட்டி மோதி கண்ணன் அழிச்சுடணும்னு கம்சன் அனுப்பிச்சு வச்சிருக்கான். கண்ணன் 2 பேரும் ஆறுன்னு அடையாளம் தெரிஞ்சுட்டார். கீழே இருக்கிற கண்ணுக்குட்டியை ஒரு தடியாட்டம் பயன்படுத்தி சுழட்டினார். மேல இருக்கிற விளாம்பழத்தின் பேர்ல அடிச்சார். ஒண்ணுக்கொண்ணு மோதின்று ரெண்டும் விழுந்து உயிர் படுத்து. அதுதான் கன்று குணிலாவிருந்தாய் கடல் போற்றி. குணில்னா எரிதடி, சின்ன தடி. கன்று குணிலாவிருந்தாய் கடல். இதுல என்ன பயம் ஆண்டாளுக்குன்னால், ஒரு விரோதி வந்ததுக்கே பயப்பட்டேனே, இங்க 2 பேர்னா பகைவர்கள் வந்திருக்கா என் பயம். 2 பேரும் விழர்ச்சே ஒன் தலையில விழுந்திருந்தாள்னா என்ன பண்ணிருப்பேன் இப்போ? கன்று குணிலாவிருந்தாய் கடல் போற்றி. அடுத்து குன்று குடையாவெடுத்தாய் குணம் போற்றி. இந்திரன் பசிக்கோபத்தாலே 7 நாட்கள் மழையாக பொழிந்தான். அப்போது ஆய்ப்பாடி வெள்ளக்காடாகி விட்டது. காப்பாற்ற வேணும்னு கண்ணன் காலில் விழுந்தனர். கோவர்தனம்ங்கிற மலையை தூக்கி பிடித்தார். குன்றை குடையாக பிடித்து மாறி காத்து கொடுத்தான். அதுதான் இந்த சரித்திரம், கோவர்தனோத்தரணம். துவாரகேல கோவர்தனேசனாத்தானே பெருமாள் இருக்கார். குன்று குடையா விடுத்தாய்னால் இங்க என்ன பயம் ஆண்டாளுக்குன்னா, இவ்வளவு நேரம் சொன்னவர்லாம் பகைவர்கள். ஆனா இப்ப இந்திரன் வேண்டியவன், வேண்டியவனே பகைவனா வந்துட்டா இன்னும் பயப்படணும் இல்லையா? அதைத்தான் குன்னு குடையா விடுத்தாய் குணம் போற்றி குணம் போற்றி. அவனை வேணும்னு அவமானப்படுத்தி விட்டுட்டாரே தவிர இந்திரனை கொல்லலையோ இல்லையோ, அதுதான் குணம் போற்றி. வென்று பககடுக்கும் நின் கையில் வேல் போற்றி. இது இத்தனையும் ஒன்னால வந்ததில்லை, உன் கையில ஒரு வேல் பிடிச்சிருக்கியே அதனுடைய பிரபாவம் தான். தசரதன் வில் பிடித்தார், ராமனும் வில் பிடித்தார், நந்தகோபாலன் வேல் பிடித்தார். கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபாலனும் இல்லையோ, அப்ப அவருடைய பிள்ளை என்ன பிடிப்பார்? தாப்பனார் வேல் பிடிச்சிருந்தார்னா பிள்ளையும் வேல் பிடிச்சிருக்கார். என்று சென்னங்கு தென்னிலங்கை செத்தாய் திரள் போத்தி வென்னு பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போத்தி என்றென்றும் சேவகமே. எனக்கு பாடுறதே பிரயோஜனம், நாங்க உங்ககிட்ட வேற எதையும் கேட்கறதுக்கு வரல, உன்னுடைய வீர தீர செயல்களை பாடி பல்லாண்டு பாடுவதே எங்களுக்கு பயன். இதற்கொரு பயன் நாங்க கேட்டு வரல, பல்லாண்டு பாடுவதே பயனாக கேட்டு வந்தோம். என்னென்னு உன் சேவகமே ஏற்றி பறைகொள்வான், உன்னுடைய பராக்கிரம செயல்களை செய்து பறை கொள்வான். கைங்கரியமே பண்ணுவதற்காக வந்தோம், இன்று யாம் வந்தோம். நாங்க திருவிக்கிரமாவதாரம் நடந்தன்னைக்கு வரல, ராமாவதாரத்தின் போது இல்லை, கிருஷ்ணாவதாரத்தின் போது இல்லை, இன்று யாம் வந்தோம் இறங்கு. நாங்க இன்னைக்கு தான் வந்திருக்கோம். தேவரீர் இறங்கி அருள வேண்டும்னு பிரார்த்தித்தது 24வது பாசுரம். நம் நாவுக்கு இட வேண்டிய அறு சுவையான போற்றி 6 முறை ஆண்டாள் பாடிய பாசுரம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.